அன்பானவர்களுக்கு வணக்கம். இந்த பதிவானது சுக்கிரனுடைய பெயர்ச்சியை பற்றியது. இப்போ வரக்கூடிய இந்த தை அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாள்லேருந்து, அதாவது இருபத்தொம்போது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து சுக்கிரன்கிற கிரகம் உச்சகதியில் மீனராசியில் பெயர்ந்திருக்கு. இப்போ வரக்கூடியது சுக்கிரன் வக்கரகதியில் இருக்குது. எத்தனை நாள் இருக்குது? பொதுவாக சுக்கிரன் வந்து இருபத்தேழு நாட்களுக்கு ஒருக்க, முப்பத்தி ரெண்டு நாட்களுக்கு ஒருக்க, முப்பத்தைந்து நாட்களுக்கு ஒருக்க மாறிடும். சூரியன் நகரும்போது சுக்கிரனும் நகர்ந்து போயிடும். இதுக்கு விஞ்ஞான அடிப்படையில் டிகிரி, பாகை இப்படிலாம் சொல்லுவோம். அட்சர ரேகை, பூமத்திய ரேகை இப்படிலாம் சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது இப்போது புதனும் சூரியனும் ஒன்றாக இருந்தால் புத ஆதித்ய யோகம்னு சொல்கிறோம். ஆனால் சுக்கிரனுக்கு அப்படி எந்த யோகமும் கிடையாது. ஆனால் சுக்கிரன் உச்சத்தில் போகிறது மீனத்தில். சூரியன் அங்கே வந்து பங்குனி மாதம் வந்துடுதுன்னா சூரியனுக்கு அருகில் சுக்கிரன் அஸ்தமனம் ஆயிடுது. இந்த அஸ்தமனம்னு சொன்னால் அதுக்கு ஒரு விஷயத்தை முக்கியமாக பார்க்கணும். எப்படின்னா, குரு அஸ்தமனம் என்று சொல்லப்படும் காலங்களில் அதிகபட்சம் சுபகாரியங்கள் பண்ணவே கூடாது. அதுவும் குறிப்பாக இந்த ருக்வேதம்னு சொல்லக்கூடிய பிராமணர்களுக்கு பிராமணர்களுக்கு இல்லை முக்கியமாக இந்த ஆன்மீகத்தை ரொம்ப கடைபிடிக்கிறவங்க குரு அஸ்தமன காலத்தில் திருமணம் பண்ணக்கூடாது. அதே போல் சுக்கிரன் மற்றவங்க எல்லாத்துக்கும், அதாவது பிராமணர்களை கூட ருக்வேதமாக இருக்கிறவங்க குரு அஸ்தமன காலத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கணும். மற்றவங்க எல்லாருமே சுக்கிரன் அஸ்தமன காலத்தை தவிர்க்கணும். சுக்கிரன் அஸ்தமனம்னா எப்படி வரும்? சூரியனும் சுக்கிரனும் ஒரே நேர்கோட்டில் அருகருகில் இருக்கும் பொழுது சுக்கிரன் அஸ்தமனம். அதே போல் யோகினி எதிரில் இருக்கும்போது பிரயாணங்களை தவிர்க்கணும். அது சுக்கிரனை வச்சு தான் அந்த யோகினிலாம் சொல்கிறது. இதெல்லாம் யாரும் கடைபிடிக்கிறது இல்லை. அது ஒரு சில பேருக்கு பக்காவாக வேலை செய்யும். அது ஜாதக ரீதியாக சுக்கிரனோ சூரியனோ ஒரு அஷ்டமஸ்தானத்திலேயோ மூ ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடிய இடத்துல இருந்து பிறக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் இதெல்லாம் கொஞ்சம் வேலை செய்யும். மீனத்தில் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கும் பொழுது அந்த உச்சத்தில் இருந்து பிறந்தவர்கள் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பயங்கரமான சிரமத்தைப்படுவாங்க. கொஞ்சம் பயங்கரமான விஷயம் சிரமம். அதே போல் கன்னியில சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள் திருமணம் பண்ணுறதே பெரிய பிரயத்தனம், ரொம்ப பெரும்பாடாகும். அப்படி பண்ணினாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சிரமங்கள் இருக்கும். சுக்கிரன் மற்ற இடத்துல இருந்தால் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த மீனத்தில் சுக்கிரன் இருந்து பிறந்தாலும் சரி, கன்னியில சுக்கிரன் இருந்து பிறந்தாலும் சரி, இந்த சுக்கிரனுக்கு கொஞ்சம், அதாவது என்ன சொல்லலாம், அதுக்கு அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா கொஞ்சம் கோபம்னு சொல்லலாம். அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடோ இல்லை அது ஒரு தோஷமாக வச்சுட்டா அந்த தோஷத்தினுடைய வெளிப்பாடோ அந்த மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது இப்போ இதை நான் சொல்லக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, சுக்கிரன் வக்கரகதியில் உச்சகதியில் பன்னெண்டு ராசிக்கும் என்ன பலனை கொடுக்குறாரு அப்படிங்கிறது. இது சற்று ஏறக்குறைய இப்போ இருபத்தொம்போது ஒன்று இருபத்தஞ்சி தை பதினாறு சுக்கிரன் வக்கரகதி. இது மாசி மாதம் பஞ்சமின்னு சொல்லக்கூடிய திதியில் நாலு மூணு இருபத்தஞ்சில் வக்கர ஆரம்பம். அதுக்கப்புறம் வைகாசி பதினேழு முப்பத்தொன்று அஞ்சில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் அந்த சுக்கிரன் வக்கரகதி நிவர்த்தி ஆகுது. அது வரைக்கும் சுக்கிரன் வக்கரகதியில் தான் இருக்கும். அதே போல் அதே ராசியில் இது ஏன் இது ஒரு விசேஷமான ஒரு பலனாக சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ மீனத்தில் இப்போ மாசி மாதம் தை மாதம் விட்டுருங்க, மாசி மாதம் விட்டுருங்க, பங்குனி மாதம் மீனத்தில் சூரியன் புதன், புதனும் வக்கரகதியாக வருது. புதன் எப்போ வக்கரகதியாக வருது? ரேவதி நட்சத்திரத்தில் வக்கர ஆரம்பமாக நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்போ நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன வருது? மாசி மாதம் ரெண்டுமே வக்கரகதி. புதன் வந்து கடந்த டிசம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் பூசத்திலேருந்து புனர்பூசத்தில் புதன் வக்கரகதியாக இருந்தது. அடுத்தது ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு போன புதன் திரும்ப பூரட்டாதி ஒன்றாம் பாதத்துக்கு வரைக்கும் வக்கரகதி ஆயிடும். ஆக இது ரெண்டு கிரகங்களும் வக்கரகதி பலன்களை கொடுக்கும். அது என்ன பலன்கிறத இப்போ பன்னெண்டு ராசிக்கும் அடுத்து உங்களுடைய ராசி பலனாக பார்க்கலாம். மீனராசி அன்பர்களே, மீனம் மேன்மையானது. இந்த காலத்துக்காக தான் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சில கிரகங்கள் உங்ககிட்ட ஆச்சரியமான கேள்விகளை கேட்கக்கூடிய நேரம். இப்போ இந்த சுக்கிரன் வக்கரகதி இதுக்கு மட்டுமே பலன் சொல்கிறதா, இல்லை உங்கள் ஆறாம் அதிபதி சூரியன் இந்த நேரத்தில் குறுக்க நடுவில் வந்து சேர்றது அந்த நேரத்துக்கு உண்டான பலனா, உங்கள் நாலாம் அதிபதி புதனும் வக்கரகதியில் வந்து உங்கள் ராசியில் வந்து சேர்றது அதுக்குண்டான பலனா, ஏற்கனவே உங்கள் ராசியில் ராகு இருக்குது அதுக்குண்டான பலனா. ஆக நாலு கிரக சேர்க்கையில் திக்கு முக்காடி போகக்கூடிய ராசியில் உங்கள் ராசி சிறப்பான ராசி. பொதுவாக இந்த ராசிக்கு எப்போவுமே அடிப்படையில் சுக்கிரன் இந்த ராசிக்கு உச்சம் தானே, அந்த உச்ச நேரம் தானே இப்போ வந்திருக்கு.
அது வக்கரகதியில் வந்திருக்கேன் அப்படின்னா இதுவரை இருந்து வந்த காதலுங்கிற கஷ்டம் உங்களை விட்டு விலகி போகும். எப்படி விலகும்? அது தீர்வாகும். எப்படி தீர்வாகும்? ஆட்டோமேட்டிக்காக சமாதானத்தினோட அடிப்படையில் ஜாயிண்ட் ஆகிடுவீங்க. இல்லை வேண்டான்னா வேண்டான்னு விட்டுருவீங்க. இந்த துரத்தி துரத்தி போயிட்டு இருந்த வேலையெல்லாம் வேண்டாம். நான் சொல்கிறது சிறு வயதாக இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள், அதுவும் குறிப்பாக காதலுங்கிற விஷயத்தில் இருந்த ஆண்களுக்கு, உங்களுக்கு வேண்டவே வேண்டான்னு விட்டுட்டு பாரு, விட்டுருங்க தொல்லையாக இருந்துச்சுன்னா. குறிப்பாக இந்த ராசிக்கு ஒருதலை காதல் செல்லாது, கொடுமையில தான் முடியும். வேண்டாம், அதுவும் இந்த நேரத்தில் சுத்தமாக வேண்டாம். நீங்கள் ரிலீஸ் ஆகிடலாம், அந்த மேட்டர்லேருந்து ரிலீஸ் ஆகிடும். ஆனால் எல்லா தகுதியும் இருந்து ரொம்ப காலமாக முயற்சி பண்ணிகிட்டே இருந் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, இளைஞர்களுக்கு பெண்களால் கிடைக்கும், அனுமதி கிடைக்கும். பெண்கள் ஓகே சொல்லுவாங்க. அப்படி சொல்கிற காதல் தான் சிறப்பு, அதுதான் ஜெயிக்கும், அதுதான் நல்லது. இதோட விட்டுடலாம். ஏன்னா காதலுங்கிறது ஒரு விஷயத்தை மட்டும் சுக்கிரன் செய்ய மாட்டார். அது குரு வீட்டில் இருக்கிறதுனால ஆண்கள் அமைதியாகவும் பெண்கள் தான் வந்து தங்களுடைய சம்மதத்தை சொல்லணுங்கிறது தான் விதி. எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அவங்கள தானே சொல்கிறோம், லேடிஸை தானே சொல்கிறோம். இதுக்கு மட்டும் ஏன் ஆண்கள் போகணும்? பெண்கள் தான், இதுக்கும் பெண்கள் தான். சரி, இது இதுவும் ஒரு அவசியம், அதுக்காக அதை சொன்னோம். குறிப்பாக இந்த ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு அரசாங்க உத்தியோகமே இந்த நேரத்தில் கிடைக்கும். தொழில் செய்யக்கூடிய, தொழில் ஆரம்பித்து தொழிலை நடத்தக்கூடிய நேரம், தொழில் ஆரம்பிக்கிற நேரம். கடன் ரொம்ப நாளாக கடன் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, கடன் கிடைக்கல, இப்போ அப்ரூவ்ட் ஆகும். இல்லைன்னா அப்பா அம்மா அந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவருடைய உதவியினால் தொழில் ஆரம்பிக்கலாம். உறவினர்கள் மூலமாக பார்ட்னர்ஷிப் கிடைக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு சிறப்பை தரும். குறிப்பாக திருமணமான ஆண் பெண்கள், ஒரு குழந்தை இரண்டு குழந்தை இருக்கக்கூடிய குடும்பஸ்தர்கள் இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் நீங்கி மனசில் ஒரு அந்யோன்யம் இருக்கும், குடும்பத்தில் ஒரு அந்யோன்யம் இருக்கும், மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். இதில் யார் செஞ்சது தப்பு, யார் செஞ்சது கரெக்டு அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணாமல் இருக்கிற கணவன் மனைவிக்கு இது நல்ல நேரம். சரி, எல்லாமே சரியாக போச்சு, கணவன் மனைவி ஒன்றா சேர்ந்துட்டாங்க, நல்லா அந்யோன்யமாக பேசிகிட்டு இருக்காங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. ஏங்க நீங்கள் அன்றைக்கி சொன்னதுனால தாங்க நான் வந்து அப்படி பண்ணேன், ஆ நீ அப்படி பண்ணதுனால தான் நான் இப்படி சொன்னேன் இப்படின்னு சொல்லி திரும்ப வாக்குவாதத்தை கொண்டு வரக்கூடாது. பழசை விட்டுறணும். இந்த போகி பண்டிகை போகி பண்டிகைன்னு ஒன்று சொல்லுவோம். அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, வேண்டாத பொருள்களை தீயிட்டு கொளுத்துறதுன்னு பேர். வேண்டாத பொருளை தான், வேண்டாத, அதாவது அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, வேண்டாத பொருள்னால் என்ன, இந்த பழைய துணிமணிகள், வீட்டில் ரொம்ப நாளாக வச்சு சேர்த்து வச்சுருந்த ரொம்ப ஒன்றுக்கும் உதவாத பொருள்கள் இதெல்லாம் அந்த காலத்தில் தீயிட்டு கொளுத்துவாங்க. அப்போ மாதிரி இப்போ இப்போ மாதிரி அப்போல்லாம் இந்த என்ன சொல்கிறது, சுகாதாரத்துறை அப்போல்லாம் இந்த மாதிரி கிடையாது. வண்டி வந்து எடுத்துகிட்டு போகிறது, கொண்டு போய் கொட்டுறது அந்த மாதிரிலாம் கிடையாது இல்லையா? அந்த மாதிரி இருந்த அந்த காலத்தில் தீயிட்டு கொளுத்துறத பழக்கமாக வச்சாங்க. அதை இன்றைக்கி சும்மா ஒரு சம்பிரதாயமாக ஒரு சில இடங்களில் பண்ணுவாங்க. அதே மாதிரி கோயில்லையும் அப்படித்தான். கோவிலில் இருக்கக்கூடிய வேண்டாத பொருள்கள்லாம் எடுத்து கொண்டு போய் எரிச்சிடுவாங்க. இப்போல்லாம் எரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, கொடுத்துட்டா தான் தினம் தான் வேண்டாத பொருள் நம்ம கொடுக்குறோம். அந்த மாதிரி குப்பையை கிளறக்கூடாது. வந்தாச்சா பேசியாச்சா சமாதானம் ஆகிடுதா, ஓகே நம்ம இனிமேல் நல்லபடியாக குடும்பம் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி போகிறது தான் நல்லது. அதுக்கு தான் இதை சொன்னேன். கொஞ்சம் தொழில் விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. வியாபாரம் செய்கிறவங்க வியாபாரத்தில் கவனம் செலுத்துங்க. அடுத்தது என்ன, நமக்கு வருமானம், இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணினா நமக்கு வருமானம் உண்டு, மேற்கொண்டு நம்ம என்ன தொழில் செய்யலாம், நம்மளுடைய அறிவை வச்சு, நம்ம படித்ததை வச்சு, இல்லை நம்ம போடுற முதல் மூலதனம் பொருளை வச்சு, இல்லை நம்ம பார்ட்னர்கிட்ட பணத்தை வாங்கி ஒரு ஒர்க்கிங் பார்ட்னராக வச்சு, இந்த மாதிரி ஏதாவது தொழிலுங்கிற விஷயத்துக்கு நீங்கள் இறங்குங்க இந்த நேரத்தில். அது நல்ல பலன் கொடுக்கும். அதே போல் குடும்ப உறவுகளில் உங்களை மதிக்கிறவங்ககிட்ட நீங்கள் மதித்து பேசுங்க. நல்லா நல்லவங்களாகவே இருங்க. மதிக்கிறவங்ககிட்ட நீங்கள் நல்ல விதமாக நடந்துங்க. மதிக்காதவங்களை பற்றி கண்டுக்காதீங்க. இந்த ராசிக்கு இருக்கிற பெரிய டிராபேக்கு அதுதான். அது எந்த கிரகம் எப்படி இருந்தாலும். இப்போ இந்த நாலு கிரக சேர்க்கையில் ராகுவும் சூரியனும் ஒன்றா சேரக்கூடிய நேரமும் வருது. சுக்கிரனும் ராகுவும் ஒன்றா சேர்றதுனால கணவன் மனைவி பிரிவுங்கிறது கட்டாயம் அப்படின்னு ஒரு ஒரு ரூல் இருக்குது. ஆனால் அதை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. ரூல் பிரேக் என்னன்னாக்கா நீங்கள் எல்லாத்துக்கிட்டையும் சமாதானமாக போகிறது, அந்த ரூல்ஸ் பிரேக் பண்ணிட்டோம்.